பட்ட பகலில் குழந்தை தட்டம் தனியே பாலுக்கு வேண்டி பசியாலை தேடுதான். பசியால் அளவே அங்கே நீலன் குமிழ்தன் ஆதித்தன் துள்ளி அழும் குரல் கேட்டு பக்கத்தில் நின்ற மிருகங்களெல்லாம் பயந்து ஓடுகின்றதாம். ஆதித்தன் துள்ளி அழுத குரலோசை கேட்டு அண்டர் கையிலை கிடுகிடு என்று ஆடுறான். இப்படி அந்த குழந்தைகள் பசியால் துடித்து அங்கே அழுகின்றது. குமிழ்தன் அழுத குரல் கேட்டு குமிழ்தன் அழுத குரலோசையினாலே குன்று மலைகள் ஒத்த நின்று குலுங்குதாம். ஆதித்தன் துள்ளி அழுத குரலோசை கேட்டு அண்டர் கையிலை மலை கிடுகிடு என்றாடுதாம். ஒரு வயதுள்ள நந்தி தேவர் கடலுக்கப்பால் ஓயாது பிள்ளை அழுவது நெட்டோலம் விடும் குரலையும் கேட்டு அங்கே காத்து இருக்கின்றார்.